வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
Hallelujah. Good morning. Happy Sunday. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை, ஆண்டவருடைய தினம், உயிர்த்தெழுந்த தினம். ஒரு பண்டிகை தினமாக ஆண்டவருக்குள் நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம் இல்லையா? ஹாலிடேங்கிறதுனால நல்லா ஓய்வு எடுத்துட்டு இருக்கீங்களா? இன்னும் படுக்கையிலே இருக்கீங்களா? இல்லை எழுந்துட்டீங்களா? ஆலயத்துக்கு போகணுங்க, ஆயத்தமாங்க. சரி வாங்க, ஒரு சிறிய ஜெபத்தோடு கூட தியானத்துக்குள் போகலாம். பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, மற்றும் ஒரு முறை உம்முடைய வார்த்தைகளை இந்த காலை நேரத்திலே கேட்கும்படி செய்து எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பதை அறிந்து பெரிய தேவனை, மகா பெரிய தேவனை நாங்கள் ஆராதிக்கிறோம் என்பதை உணர கிருபை அருள வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கவனிங்க, உங்களுடைய தேவன் எவ்வளவு பெரியவர் என்பது உங்களுக்கு தெரியுமா? உன்னுடைய தேவனுடைய மகத்துவத்தை நீ எந்த அளவுக்கு அறிந்து கொள்கிறாயோ நீ அந்த அளவுக்கு பாக்கியமாயிருப்பாய். அந்த அளவுக்கு தைரியமாயிருக்க முடியும். அவ்வளவு சந்தோஷமாக இருக்கவும் முடியும். அவ்வளவு ஸ்திரத்தன்மையோடு உன்னால் இருக்க முடியும். நாம் ஆராதிக்கிற தேவன் உண்மையான தேவன், சத்திய தேவன், ஜீவனுள்ள தேவன். நமக்காக தாமே பாவ பலியாக தம்முடைய ஜீவனையே கொடுத்த அளவுக்கு அவ்வளவு அன்புடைய தேவன், மரணத்தை ஜெயித்த தேவன், பாதாளத்தை ஜெயித்த தேவன், சாத்தானை ஜெயித்த தேவன், சர்வ அதிகாரங்களும் எனக்கு தரப்பட்டிருக்கிறது என்று சொன்ன மகா உன்னதமான தேவன். அல்லேலூயா. இவ்வளவு பெரிய தேவன் என் தேவனாய் இருக்கிறார் என்று நான் எப்பொழுதும் தேவனை துதிக்கிறேன். என்னுடைய பதினெட்டாவது வயதிலே முதன் முதலாவதாக இந்த தேவனை குறித்து நான் கேள்விப்பட்டேன். அந்த சிலுவையை குறித்த சத்தியங்கள் என் இருதயத்திலே கிரியை செய்தது. என் வாழ்க்கையும் மாற்றம் அடைந்தது. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு வருடங்கள் அந்த ஆண்டவரிடத்திலே அன்பு கூர்ந்து அவரை பின்பற்றி அவருடைய வார்த்தைகளை கேட்டு அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற போது அவருடைய சித்தத்தை அறிந்து அவருடைய சித்தத்தின்படி நடக்கிற போது தேவன் என்னை இப்படிப்பட்டவனாய் வைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து தேவனுக்கு துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கின்றேன். சாமானியர்களை அவர் தெரிந்து கொண்டு அவரிடத்திலே விசுவாசத்தோடு இருக்கிறவர்களை அதிகதிகமாய் உயர்த்த அவர் ஆசைப்படுகிறார். இயேசு கிறிஸ்துவை உன் சொந்த இரட்சகராக அங்கீகரித்திருக்கிறாயா? தனிப்பட்ட விதத்திலே இந்த ஆண்டவரோடு கூட ஐக்கியப்பட்டிருக்கிற அனுபவம் உனக்கு இருக்கிறதா? இந்த ஆண்டவரை உன் இரட்சகராக, உன் பாவத்திற்கான பிராயச்சித்த பலியாக தம் ஜீவனையே தந்தார் என்பதை உணர்ந்து உன் பாவங்களுக்காக மனஸ்தாபப்பட்டு அறிக்கையிட்டு அவற்றை விட்டு விலகி அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு மன்னிப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறேன் என்ற அனுபவம் உனக்கு உண்டா? கிறிஸ்தவம் என்பது ஒரு குலம் அல்ல. அம்மா அப்பா கிறிஸ்தவர்கள் என்பதால் நானும் கிறிஸ்தவன் என்று சொல்வதல்ல. தேவனுடைய குமாரர்களாய் குமாரத்திகளாய் அவரை ஏற்றுக்கொள்ளுகிற எல்லோருமே அவருடைய பிள்ளைகளாகிறோம். அப்படி அல்லாமல் உன் தந்தை கிறிஸ்தவராக இருப்பதினாலே அல்லது உன் தாய் கிறிஸ்தவர்களாக இருப்பதினாலே ஆட்டோமேட்டிக்கா நாம கிறிஸ்தவர்களாக முடியாதுங்க. தேவனுக்கு குமாரர்களும் குமாரத்திகளும் தான் இருக்கிறார்களே தவிர பேரன் பேத்திகள் இல்லை அல்லவா? நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் நான் அவருடைய குமாரன், என் பிள்ளை அவரை ஏற்றுக்கொண்டால் அவனும் அவர் குமாரன், அவர்கள் பிள்ளை ஏற்றுக்கொண்டால் அவர்களும் தேவனுடைய குமாரர்கள் தான். எனவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். தனிப்பட்ட விதத்திலே ஆண்டவரோடு ஐக்கியப்படுகிற அனுபவத்தை பெற்றிருங்கள். இன்னும் இன்னும் அதிகமாக அவருடைய மகத்துவத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம் கையில் தரப்பட்டிருக்கிற பரிசுத்த வேதாகமம் ஏறக்குறைய நாற்பது பேர் ஆக்கியோன்கள் ஆயிரத்து அறுநூறு வருட காலகட்டத்திலே மூன்று வித்தியாசமான பாஷைகளிலே எழுதப்பட்டிருக்கிற இந்த புத்தகத்தில் இருக்கிற வார்த்தைகள் எல்லாம் தெய்வீகத்தையும் தேவனுடைய பரிசுத்தத்தையும் தேவனுடைய மகத்துவத்தையும் முக்கியமாக சிலுவையின் தியாகத்தையும் அவருடைய நாமத்திலே இருக்கிற பாவ மன்னிப்பையும் குறித்து நேர்த்தியாக விளக்குகிறது. பைபிளை வாசிங்க. சண்டே சர்ச்சுக்கு கண்டிப்பா போய் எல்லாரோடும் சேர்ந்து ஆவியோடும் உண்மையோடும் ஆண்டவரை ஆராதிப்பதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். உன்னுடைய தேவனுடைய மகத்துவத்தினை அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் அனு தினமும் தவறாமல் வேதத்தை வாசிக்க வேண்டும். யாத்திராகமம் முப்பத்து நான்காவது அதிகாரத்திலே ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். ஆறாவது வசனத்திலே, கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது, கவனிங்க, அவர் கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமும் உள்ள தேவன். யாராங்க அவரு? இரக்கமுள்ள தேவன், தயையுள்ள தேவன், நீடிய சாந்தமுள்ள தேவன், மேலான கிருபையுள்ள தேவன், சத்தியமுள்ள தேவன் அவர். ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதல்களையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர்.
ஆயிரம் தலைமுறைக்கு அவர் இரக்கம் பாராட்டி பாவங்களையும் அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் மன்னிக்கிற தேவன். பாவிகளை சிட்சிக்கிறதற்காக இந்த உலகத்திற்கு வரவில்லை. அவர் பாவிகளை தேடி ரட்சிக்கவே வந்தார். பாவ மன்னிப்பு என்பதற்காக தம்முடைய ஜீவனை பிராயச்சித்த பலியாக தம் ஜீவனையே சிலுவையில் அர்ப்பணித்தார். கவனிங்க, வேறெங்குமே இப்படிப்பட்ட சுவிசேஷத்தையும் சத்தியத்தையும் நம்முடைய ஸ்தானத்திலே நமக்காக மரித்ததாக வேறொருவரையும் எங்கும் பார்க்க முடியாது. அவருடைய தழும்புகளாலே நாம் குணமாகிறோம். அவருடைய சிலுவை தியாகத்தினாலே நமக்கு மன்னிப்பு. நம் பாவங்களுக்கு நமக்கு வரவேண்டிய சிட்சையை அவர் சுமந்து மரணத்துக்குரியவனான சாத்தானை மரணத்தின் மூலமாகவே ஜெயித்து மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்து உயிர்த்தெழுந்த தேவன் எவ்வளவு மகத்துவம் உள்ள தேவன்! அதை உணர்ந்து கொள்ளணுங்க. அவர் ஆயிரம் தலைமுறைக்கு தம் இரக்கத்தை காக்கிறவர். பாவங்களையும் அக்கிரமங்களையும் மன்னித்து குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல். இப்போ நிறைய பேருக்கு இயேசுவின் வார்த்தைன்னா ரொம்ப லகுவா இருக்கு. அதுக்கு காரணம், சில போதகர்கள் நாட்கள்ல நீ எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் ஆண்டவர் உன்னை மன்னித்து விடுவார், நீ எத்தனை முறை பாவம் செய்தாலும் உன்னை மன்னிப்பார், நீ மறுபடி மறுபடி பாவம் செய்தால் உன்னை மறுபடி மறுபடி அவர் மன்னிப்பார், நாளை செய்யவிருக்கிற பாவத்தை கூட ஏற்கனவே அவர் மன்னித்து விட்டார் என்றும் கூட செய்தி கொடுக்கிறார்கள். அது சரி இல்லைங்க. அவர் மன்னிப்பார், ஆனால் குற்றவாளியை குற்றமற்றவனாக விடமாட்டார். உன்னை அவர் மன்னிப்பாரே தவிர உன்னுடைய குற்றங்களை அவரால் சகிக்க முடியாது. அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, அவர் அருளும் கிருபையை நாம் பெற வேண்டும் என்றால் நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட வேண்டும், அதை விட்டு விலக வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். நம்முடைய தப்புக்காக நம்ம அறிக்கையிட்டு மனம் திரும்பாம ஆட்டோமேட்டிக்கா அவர் மன்னிச்சிருவார் அப்படிங்கிறதுனால எத்தனை தப்ப வேணாலும் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னா அது பக்தியாங்க? ஆக்சுவலா அது இல்லவே. ஆண்டவர் செய்தது என்னுடைய அக்கிரமங்கள் தான் அவரை இவ்வளவு பாடுகளுக்கு இலக்காக்கி இருக்கிறது என்று நாம் உண்மையாக விசுவாசித்தால் மறுபடியும் அப்படிப்பட்ட காரியங்களிலே தொடருவோமா? உன்னுடைய தேவன் எப்பேற்பட்ட மகத்துவர் என்பதை உண்மையாய் நீ உணர்ந்தால் இந்த உலகத்தின் தற்காலிகமான சிற்றின்பங்களுக்காகவோ இச்சைகளுக்காகவோ இந்த உலகம் தருகிற அற்பகால பாவ சிற்றின்பங்களுக்கு பின்னால் ஓடுவோமா?
யாராவது தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று பாவத்தில் தொடர்ந்து கொண்டே இருந்தால் அவனுடைய பக்தி உண்மையானது அல்ல. எதிரில் இருக்கிற ஒரு சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் உடன் இருக்கிறவர்களை பகைத்து, உடன் இருக்கிறவர்களுக்கு தீங்கிழைத்து, உடன் இருக்கிறவர்களுக்கு அக்கிரமங்களை அநியாயங்களை செய்து நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லுகிறவன் பொய்யன், கள்ளன், குற்றவாளி. நீ கிறிஸ்தவன் என்ற பெயர் வச்சுக்கிட்டா போதாது, ஆலயத்துக்கு போனா போதாது, பொருத்தனைகளை செலுத்தினால் போதாது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. அவர் மன்னிக்க ஆயத்தமாயிருக்கிறார், ஆனால் நீ அறிக்கையிட வேண்டும். நம்முடைய பாவத்தை நாம் அறிக்கையிட்டு விட்டு விடுவோம் என்றால் அவர் நம்பத்தக்கவரும் நீதியுமுள்ள தேவனாய் இருப்பதினாலே நம் அக்கிரமங்களை மன்னித்து நம்மை நீதிமான்களாக ஆக்குகிறார். ரட்சிப்பை ரொம்ப சுலபமாக நாம பெற்றுக்கொள்ள முடியும். அதே சமயத்திலே ரட்சிக்கப்படுவது கஷ்டமான ஒண்ணு. உன்னை நீயே ரட்சித்துக் கொள்ள முடியாது. ஆனால் உன் பாவங்களை நீ அறிக்கையிடுகிற மறுக்ஷணமே உன்னை மன்னிக்கிற தேவன் இருப்பதினாலே, உன் சிட்சையை அகற்றி போடுவார் என்பதனாலே உன்னுடைய சாபங்கள் ஆசீர்வாதமாக மாறுகிறது. தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இது தனிப்பட்ட விதத்திலே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவனோடு ஐக்கியப்படுவதனாலே, அவரை எதிர்கொள்வதனாலே, முகமுகமாய் தேவனோடு கூட மன்றாடி அன்னைக்கு போராடினான் இல்லையா யாக்கோபு? எத்தனாக இருந்த யாக்கோபு ரா முழுவதும் போராடி, நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், இல்லையென்றால் நான் விடமாட்டேன் என்று சொல்லி ரா முழுதும் போராடி, அப்பொழுது தேவன் அவனை மாற்றினார். விடிந்த பொழுது அவனுடைய வாழ்க்கையில அந்த மன்னிப்பு கிடைத்தது. நீங்கள் எப்பொழுதாவது தனிமையிலே தேவனோடு போராடி ஜெபித்த அனுபவங்கள் இருக்கிறதா? ஆலயத்திற்கு போகிறபோது அவருடைய முகத்தின் பிரகாசத்திலே இருதயங்களை பரிசீலித்து பாவத்தை அறிக்கை செய்து இந்த உலகத்தினுடைய கறைகளிலிருந்து உங்களை நீங்கள் சுத்திகரித்துக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பங்கள் உண்டா? அவர் எந்த அளவுக்கு கிருபையுள்ளவராக இருந்தாலும், எவ்வளவு நீடிய சாந்தமுடையவராக இருந்தாலும், எவ்வளவு கிருபையும் இரக்கமும் உள்ளவராக இருந்தாலும், குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர். நீ தப்பு செய்து அறிக்கையிட்டு மனம் திரும்பாவிட்டால் உனக்கு மாத்திரமல்ல, அதனுடைய பின் விளைவுகள் உனக்கு அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் இருக்கும். நீ குற்றங்களுக்குள்ளாக இருந்து கொண்டு உன் பிள்ளைகளை மேலானவர்களாக வழிநடத்த முடியுமா? நீ தேவனிடத்திலே உன் பாவங்களை அறிக்கை செய்து மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பினால் உன்னுடைய சாபங்கள் உன் பிள்ளைகள் மீது வராது. உன்னுடைய பிள்ளைகளை ஆயிரம் தலைமுறை மட்டும் ஆசீர்வதிப்பேன் என்கிறார். உன்னுடைய வம்சமும் உன் பிள்ளைகளின் தலைமுறை தலைமுறையும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமென்றால் இன்றே நீ மனம் திரும்பி உன் இருதயத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் ஊற்றிவிட வேண்டும்.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்து விட்டு விடுவோம் என்றால் அவர் நம்பத்தகுந்தவர். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தான் இரக்கத்தை பெற்றுக்கொள்வான். சில பேர் அறிக்கை செய்வாங்க, மறுபடியும் செய்வாங்க, அறிக்கை செய்வாங்க, மறுபடியும் செய்வாங்க. இது ஒரு ரொட்டீன் ஆகி போயிடும், அது ஒரு பழக்கமாய் போயிடுது. அதான் மன்னிச்சிருவாரு ஆண்டவர்னு. கட்டாயமா மன்னிப்பார் ஆண்டவர். ஆனால் அதன் பின் விளைவுகளை நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். தாவீதை தேவன் மன்னித்து விட்டார். அறிந்திருந்து அறிந்திருந்து தேவனை நேசித்து தேவனால் உயர்த்தப்பட்டு தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டதற்கு பிறகு அவன் பாவம் செய்தபோது மனம் திரும்பினான் என்பதால் மன்னிக்கப்பட்டான். நான் பாவம் செய்துவிட்டேன் என்று அறிக்கையிட்டு தன்னை சுத்திகரிங்க ஆண்டவரே என்றபோது கண்ணீர் சிந்தி மனஸ்தாபப்பட்டு அவன் மன்றாடினதினாலே தேவன் தாவீதை மன்னித்தார். ஆனால் தாவீது தன் பாவத்திற்கு நாளத்தனையாய் பின்விளைவுகளை பார்க்க வேண்டியது. தன் பிள்ளை இறந்து போனான். தான் செய்த பாவத்தை தன் பிள்ளைகளும் செய்ததினால் பயங்கரமாய் கதறினான். தேவ நாமத்திற்கு அவதூறு வந்துவிட்டது. ஜாக்கிரதைங்க, இயேசுவின் நாமத்தை தரித்த நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு நினைக்காத. உன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக தேவனுக்கு மகிமை வரும், அல்லது அவருடைய நாமத்துக்கு தூஷணம் ஏற்படும். தெரியாம செய்யறவங்களுக்கு கொஞ்சம் அடிகள் தான், தெரிஞ்சு தெரிஞ்சே செய்யறவங்களுக்கு அடிகள் ரொம்ப அதிகமா இருக்கும். பரவாயில்ல பரவாயில்ல, எவ்வளவு பாவத்தை செஞ்சாலும் ஆண்டவர் மன்னிப்பார் அப்படின்னு அறிந்திருந்தும் நாம் தேவனுடைய ஆலயத்திற்கு செல்லாமல், தேவனுடைய சன்னதியிலே காணப்படாமல், நம்முடைய மனசாட்சியை காத்துக்கொள்ளாமல், பேருக்கு மாத்திரம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு நம்முடைய மனம் போன போக்கிலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் தேவன் சும்மா இருக்க மாட்டாருங்க. கட்டாயமா நியாயத்தீர்ப்பின் நாள் ஒன்று உண்டு. இன்று நீடிய பொறுமையோடு இருந்து நீ என்ன செய்தாலும் எவ்வளவு செய்தாலும் மௌனமா இருப்பதனால் அவரும் உன்ன மாதிரி தானே நினைச்சுக்கிட்டு இருக்கியோ என்னவோ. இவள் எல்லாவற்றையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு நான் உன்னை கண்டிப்பேன், அப்பொழுது உன்னை தப்புவிக்க ஒருவரும் இருக்க மாட்டான் என்று சங்கீதத்திலே பார்க்கிறோம். ஆமாங்க, நாம் எல்லோருமே அவருடைய நியாயாசனத்திற்கு முன்பாக நிற்க வேண்டியவர்கள். உன் சரீரத்தால் நீ நடப்பித்த எல்லாவற்றுக்காகவும், அவை நல்லவைகளாக இருந்தாலும் கெட்டவைகளாக இருந்தாலும், தேவனிடத்திலே கணக்கு ஒப்புவித்தாக வேண்டும். நம்முடைய ஆண்டவர் எப்பேற்பட்ட மகத்துவர் என்பதை உணர்ந்து கொள்கிற போது நாம் அவரை அவ்வளவாய் நேசிக்க தயாராக வேண்டுமே தவிர, நாம் அவருடைய சந்நிதியிலே வாசமன் அவ்வளவாய் விரும்ப வேண்டுமே தவிர, அவரை மகிமைப்படுத்துகிற விதத்திலே நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டுமே தவிர, தேவன் மிக மகத்துவமுள்ள தேவன், அவர் எனக்கு இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு குப்பை மேட்டு மேலேயே இருந்து கொண்டு ஒன்றுக்கும் உதவாத உலக சிற்றின்பங்களுக்குள் இருந்து கொண்டு அதிலே உழன்று கொண்டிருப்பது என்பது எவ்வளவு கவலைக்குரிய விஷயம். நம்முடைய தேவன் நமக்கு துணையாயிருந்தால் நாம் பாக்கியவான்கள். மோசே கேட்கிறான், ஆண்டவரே, ஒன்பதாவது வசனம். ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால், கவனிங்க, ஆண்டவரே உம்முடைய கண்களில் கிருபை கிடைத்தால் எங்கள் நடுவில் ஆண்டவர் எழுந்தருள வேண்டும். இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள், நீரோ எங்கள் அக்கிரமத்தையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும். ஆண்டவரே, நீங்க எங்க கூட வாங்க, எங்க தப்பு எல்லாத்தையும் மன்னிங்க. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருந்தால் எங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும், எங்களை உம்முடைய சுதந்திரமாக்கிக் கொள்ளுங்க. அதற்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதி இடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். இந்த பூமியிலே எந்த இடத்திலும், நல்லா கவனிங்க, எந்த ஜாதி இடத்திலும் செய்யப்படாத, மறுபடியும் வாசிக்கிறேன் கவனிங்க, இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். அது மாத்திரமல்ல, உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். தேவன் நமக்கு துணையாயிருந்தார் நம்ம ஏதோ சின்ன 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 எனக்கு அது கொடுங்க இது கொடுங்க அப்படின்னு கேட்கிறோமே தவிர, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் எப்பொழுதும் எந்த இடத்திலும் எந்த ஜாதிகளிடத்திலும் எந்த தேவனும் செய்யாத அற்புத காரியங்களை நான் உனக்காக செய்வேன். நீங்கள் என் காரியங்களை பார்த்து ஆச்சரியப்படும் விதத்தில் உங்கள் மத்தியிலிருந்து நான் உங்களை மகிமைப்படுத்துவேன். உன்னிடத்திலே என்னுடைய மகத்துவத்தையும் என்னுடைய பிரகாசத்தையும் என்னுடைய அதிகாரத்தையும் என்னுடைய நாமத்தையும் என்னுடைய மகிமையையும் வெளிப்படுத்துவேன் என்கிறார். எனவே இன்று ஆண்டவருடைய நாளாகிய இன்று அவருடைய பிள்ளைகளாகிய நாம் எல்லோரும் தேவாலயத்தில் சென்று ஜெபித்தால் தேவன் முன் ஒரு காலும் ஒரு இடத்திலும் காணாத அற்புத காரியங்களை நம்மிடத்திலே செய்வதற்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார். வாருங்கள், ஜெபிக்கலாம். பரிசுத்தமும் அன்பும் நிறைந்த பிதாவே, ஆச்சார பக்தியோடு பழக்கத்தின் பக்தியோடு நாங்கள் முடங்கி இருப்பவர்களாக அல்லாமல் உம்முடைய பலமான காரியங்களை அனுதினமும் அனுதினமும் உம்முடைய ஆச்சரிய காரியங்களை எங்கள் வாழ்க்கையிலே கண்டு உம்மை ஆராதிக்கிறதற்கும் இந்த உலகத்திற்கு உம்முடைய வெளிச்சத்தை, உம்முடைய வல்லமையை, உம்முடைய அன்பை பறைசாற்றுகிற காரியங்களை நாங்களும் அனுபவித்து அநேகருக்கு விவரிக்கிறதற்கு மனஸ்தாபத்தோடு நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தோடு கூட உம்மிடத்திலே மன்றாடி அவ்வப்பொழுது சுத்திகரிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்படுவதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் சகாயமருள வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நம் அனைவரோடும் என்றும் என்றும் சதா காலங்களிலும் தங்கி தரித்திருப்பதாக. ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் பாரங்களை eight nine three nine eight zero one two three four என்ற நம்பருக்கு டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் message மூலமாக வாட்ஸ்அப்பில் அனுப்பி தெரிவிங்கள்.
நீங்கள் எங்கெங்கிருந்து பார்க்கிறீர்கள் என்பதை லைவ் சாட்டில் வந்து டைப் செய்யுங்கள். டாக்டர் jayapaul யூடியூப் சேனலை லைக் செய்வதையும் ஷேர் செய்வதையும் மறந்துவிடாதீர்கள். தொடர்ந்து தேவனுடைய மகா கிருபை உங்களுக்கு துணையாக இருப்பதாக.
Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம். Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம்.